ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல் நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது வீட்டு பணியாளர்களாக இப்போ ஹவுஸ் டிரைவராக பணிபுரிவாங்களே, ஸோ அவங்களுக்கும் கம்பெனியில் வந்து டிரைவராக பணிபுரிவாங்களே அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, யாருக்கு வந்து சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அதாவது என்னையை பொறுத்தளவு கம்பெனியில் வந்து டிரைவராக பணிபுரிகிறாங்களே அவங்களுக்கு வந்து சேலரி வந்து அதிகமாக வந்து கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஹவுஸ் டிரைவராக பணிபுரியவங்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு சம்பளம் தான் இருக்கும். இப்போ மாதம் வந்து உதாரணத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரியால் இல்லை ரெண்டாயிரம் ரியால் அப்படின்னா அவ்வளோதான் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக வந்து கிடைக்கும். ஆனால் கம்பெனியில் வந்து டிரைவராக பணிபுரிகிறாங்களா அவங்களுக்கு வந்து எப்படி சம்பளம் கிடைக்குன்னா, அதாவது எட்டு ஹவர்ஸ் வந்து ஓவர் டைம் இருக்கும். அது போக வந்து பேலன்ஸ் பார்க்குற டைம் வந்து அவங்களுக்கு எட்டு ஹவர்ஸ் டியூட்டி ஹவர்ஸ் போக மீதி வந்து ஓவர் டைம் வந்து தருவாங்க. ஓவர் டைம் அமௌண்ட் வந்து கிடைக்கும், அதாவது கம்பெனியில் டிரைவராக பணிபுரிகிறவங்களுக்கு. ஆனால் வந்து ஹவுஸ் டிரைவர் வீட்டு பணியாளராக பணிபுரிகிறாங்களா டொமஸ்டிக் ஒர்க்கர், அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஓவர் டைம்லாம் வந்து கிடைக்காது. அதனால வந்து கம்பெனியாக கம்பெனியில் டிரைவர் பணி வந்து உங்களுக்கு கிடச்சுன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கனமான மழைப்பொழிவுலாம் வந்து இருந்தது. குறிப்பாக அதாவது ஜித்தாவில் ஜித்தா ஏரியா, ராபிக்கு, மக்கா, அந்த மாதிரி ப பல பகுதியில் வந்து மழைப்பொழிவு இருக்குது. ஸோ ரெட் அலர்ட்லாம் வந்து விடுத்திருந்தாங்க. இப்போ குறிப்பாக ஜித்தா விமான நிலையம் வந்து நீங்கள் சென்றீங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து இப்போ ரெட் அலர்ட்டு அதாவது விடுத்ததை தொடர்ந்து நீங்கள் விமான பயணம் மேற்கொள்பவர்கள் வந்து விமான நிலையத்தில் வந்து நீங்கள் எந்த விமானத்தில் பயணம் மேற்கொள்கிறீங்களோ அவங்கக்கிட்ட அந்த ஃப்ளைட் ஷெட்யூல்லாம் வந்து கரெக்டாக எதுவும் டிலே ஆகுமா, எதுவும் கேன்சல் ஆகுமா, அந்த மாதிரி வந்து விவரத்தை வந்து கேட்டு அறிந்து கொண்டு ஒரு போதிய விழிப்புணர்வுடன் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. சவுதி அரேபியா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வேலையின்மை வந்து சவுதி அரேபியாவில் வந்து குறைந்துள்ளது. யாருக்காகனா சவுதி குடிமக்களுக்கு, அதிகமான குடிமக்களுக்கு வந்து அவங்க வேலைவாய்ப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க. மேலும் ஊதிய உயர்வெல்லாம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி உள்ளதையும் கருத்து கணிப்பு ப்ளஸ் வந்து பல்வேறு நாடுகளுடன் ஒப்பிடுகையில் சவுதி அரேபியாவில் வேலையின்மை, அதாவது அதிகமான நபர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சம்பளங்களும் வந்து உயர்வு ஆகி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சவுதி குடிமக்களுக்கு வந்து அதிகமான வேலைவாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தர்றாங்க. முக்கியமாக பெரிய பெரிய பொசிஷன்லாம் வந்து சவுதி குடிமக்கள் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சவுதி செஷன் மூலமாக இந்த மாதிரி ஒரு மாற்றத்தெல்லாம் வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் பல்வேறு இடங்களில் மழை பொழிகிற காரணத்தினால, அதாவது குறிப்பாக ஜித்தாவை சுற்றியுள்ள பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாலையிலலாம் வந்து தண்ணி வந்து சூழ்ந்து இருக்கிறது. ஸோ இதனால் வாகனம் ஓட்டுநர்கள் வந்து நீங்கள் வாகனத்தை வந்து கவனமாக வந்து ஓட்டி செல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி போக்குவரத்து துறை தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் நீங்கள் வந்து பணிபுரிகிறீங்க அப்படின்னா குளிர் வந்து அதிகமாக வந்து இருக்கும்ல. ஸோ இந்த ஹீட்டர்லாம் வந்து பயன்படுத்திலாம் சில உயிரிழப்புலாம் வந்து ஏற்படுகிறது. ரீசெண்டாக கூட ஒரு நாலு பேர் வந்து உயிரிழந்துருக்கிறாங்க. ஸோ அதாவது ஹீட்டர் வந்து பயன்படுத்தும் பொழுது ரொம்ப மிகுந்த கவனத்துடன் எச்சரிக்கையுடன் வந்து பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக வந்து இப்போ நீங்கள் தூங்கலாம் போகிறீங்கன்னா ஹீட்டரை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து செல்வது கூட நல்லது. ஏன்னா அவ்வளோ வந்து இந்த பிரச்சனைகள் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஸோ ஹீட்டர்கள் பயன்படுத்துபவர்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையுடன் வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா குளிரப்போக்கு தான் வந்து நிறைய பேர் இந்த ஹீட்டரை வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்து ஒரு முக்கியமான தகவல், இப்போ சவுதி அரேபியாவில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கான்ட்ராக்டில் வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதாக இருந்தால் உங்களுடைய சம்மதத்துடன் தான் உங்கள் நிறுவனம் வந்து உங்களுக்கு வந்து அதாவது எக்ஸ்டெண்ட்லாம் வந்து பண்ணுவாங்க. அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணும்பொழுது சம்பள உயர்வு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் எல்லா விவரத்தையும் நீங்கள் தெளிவாக வந்து அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசித்து உங்களுடைய அனுமதியுடன் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இல்லை எக்ஸிட் வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டு வேறு நல்ல நிறுவனத்துக்கும் நீங்கள் வேலைக்கு வந்து செல்லலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு இந்த தகவல் சொல்கிறேன்னா, சில நிறுவனங்கள் வந்து அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற அந்த தொழிலாளர்களுடைய அனுமதியின்றியே வந்து அவங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து அதில் வந்து கவனமாக வந்து இருக்கணும்.